ஸ்டாக்ஹோம் சிண்ட்ரம் என்று ஒன்று உண்டு. Stockholm syndrome. Stockholm என்றால் அது அயல் நாட்டில் உள்ளதான ஒரு ஊர். ஸ்டாக்ஹோம் எப்படி மெட்ராஸ், கல்கட்டா போல பெரிய பட்டணம் அது. அந்த பட்டணத்தில் ஒரு நாள் ஒரு சம்பவம் நடந்தது. ஒரு வங்கியை தீவிரவாதிகள் புகுந்து கொள்ளையிட்டார்கள். கொள்ளையிடுகிற நேரத்தில் முழு வங்கியும் கொள்ளையிட்டு விட்டு 5 வங்கி அதிகாரிகளை சிறைகளாக பயணக்கதிகளாக கொண்டு விட்டார்கள். அவர்களை இழுத்து கொண்டு தர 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 இழுத்து கொண்டு போகிறார்கள். பயங்கரமான கூச்சலும் பயங்கரமான குழப்பம் சூழ்ந்திருந்த அந்த நிலையில் அவர்கள் இழுத்துக் கொண்டு போய்விட்டார்கள். சில மாதங்கள் ஆகி பிற்பாடு அரசாங்கம் அவர்களுக்கு சில பணத்தொகையை கொடுத்த பிற்பாடு அவர்களை விடுதலையாக்கினார்கள். விடுதலை பெற்று வந்ததான இந்த 5 அதிகாரிகளை பத்திரிகை நிருபர்கள் போய் பேட்டி கண்டார்கள். அப்படி அவர்களிடத்தில் கேட்டார்கள், இந்த தீவிரவாதிகளை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க? தீவிரவாதியா? பேசாதீங்க, அவங்க நல்லவங்க. இன்னும் சொன்னாங்க, இன்னும் அப்படி சொல்றீங்க? அவங்க இன்னும் வார்த்தைகளை அடுக்க ஆரம்பித்தார்கள். தீவிரவாதிகள் என்று சொல்லாதீர்கள், நல்லவங்க, அப்படி செய்வாங்க இப்படி செய்வாங்க, எத்தனையோ காரியங்களை சொல்லிட்டு அதுல ஒரு பெண் அதிகாரி இருந்தா அவ சொன்னா, அவர்கள ஒருத்தரை தான் நான் கல்யாணம் பண்ண போறேன்னு சொன்னா. கவனிச்சு பாருங்க, சிறையாக்கி கொண்டவர்கள் சிறைப்பட்டவர்களும் இப்பொழுது காம்ப்ரமைஸ் ஆயிட்டாங்க. ஆரம்பத்துல அந்த முதல் நாள்ல சீறி விழுந்திருப்பாங்க, ஐயோ என்னை விட்டு, கையை விட, உதறு, அப்படி எதிர்த்தவங்க நாட்கள் ஆக ஆக ரெண்டு பேரும் காம்ப்ரமைஸ் ஆயிட்டாங்க. இது போலதான் பாவம் என்கிற பகுதியை நாம் விளையாடி கொண்டு அதோடு பழகி கொண்டிருந்தா ஒரு நாள் வரும், பாவத்தோடு காம்ப்ரமைஸ் ஆயிரும். அதை எதிர்க்கக்கூடிய சக்தி நம்மளை விட்டு அற்று போயிரும். பிரியமானவர்களே, வியாதியோடு நீ எதிர்க்கு அதை தள்ளி கீழே நாம் மேற்கொள்ள பழகாவிட்டால் ஒரு நாள் வரும், எனக்கு என்ன செய்கிறது, நான் சக்கரை வியாதி, எனக்கு என்ன செய்கிறது, நான் சளி பிடிச்சிருக்கு, இனி ஒரு 4 கர்ச்சீப் கூட வச்சுக்கலாம், அல்லது கொஞ்சம் ஹாட் வாட்டர் பேக் தூக்கிட்டு போகலாம், இதை செய்யலாம் இதை செய்யலாம். நானும் வியாதியும் நானும் பிரச்சனையும் நானும் இதுவும் காம்ப்ரமைஸ் ஆயிரும். கை கொடுத்து நம்ம ரெண்டும் ஃப்ரெண்ட்ஸா இருப்போம். நம்ம வியாதியை கழுத்தை பிடிச்சி தள்ளுறதுக்கு பதில வியாதியை நம்மளும் சேர்ந்து உள்ள வாழ்வோம், காம்ப்ரமைஸ் ஆயிரும்.